தலைவரே மீசைய வலிங்க. ஆமாம், மீசையை வலிச்சிடுறேன். மீசையை வலிச்சிட்டு
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நல்ல மேக்கப் அடிச்சுட்டு நல்லா சேலை கட்டி நல்ல பாவாடை போட்டு இருக்கேன், மல்லிகைப்பூ வச்சுருக்கேன்.
எல்லாம் ஃபேமஸ் ஆகிட்டே போலா இப்பல என்ன ஃபேமஸ்ஸு?
நீ வா, இங்கே வா, துபாய்க்கு வா. நீ பேயில போவான், மீசையை வைக்கிறோம், மீசையை மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் சேத்தா போயிடலாம். கமாண்ட் அடிக்குது, அதை அடிக்குது, இது அடிக்குது, அசிங்கமாக கமாண்ட் அடிச்சுட்டு இருக்குது. யாரும் இன்னும் குலைச்சிட்டு போட்டு நமக்கு தேவையில்லை. நம்ம கதையை நம்ம பார்த்து ரன் பண்ணி போயிட்டே இருப்போம். நம்ம வீடியோ போடுவோம், வாங்குவோம், ஜாலியாக.
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா
லெட்டர் வீடியோ போடணும்னு எல்லாம் வருத்தப்படுறீங்க. ரொம்ப எனக்கே சங்கடமாக தான் இருக்குது லெட்டர் வீடியோ போடலன்ட்டு. நான் லெட்டர் வீடியோ எதுக்கு போடலன்னா எனக்கு நேரம் இல்லை பார்த்துங்க. நான் வந்து இந்த குக்கு வித் கோமாளி ஷூட்டிங் போடுறதுனால நம்மளுக்கு நேரம் இல்லாமல் இருக்கு பார்த்துங்க. அதில் லெட்டர் நான் லெட்டரை வந்து எட்டு வந்துட்டேன்.
நான் நம்ப மாட்டேன்.
ஏ gpmuthu, நீ வசதி வந்த பிறகு லெட்டர் வீடியோ.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இல்ல வசதிக்கும் லெட்டர் வீடியோவுக்கும் என்னென்ன இருக்கு? ஏழு வசதி இல்லை. லெட்ரு வந்து வீடியோ எனக்கு போட முடியல. குக்கு வித் கோமாளி சூட்டு ஓடுறதுனால நான் வந்து வெளியே எங்கேயும் போக முடியாம இருக்க மாட்டேங்க.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
அந்த ஷூட்டிங் ஓடிக்கலாம், அதுக்கு போயிட்டு இருக்கேன். வேறு மற்ற ஆடியோ இது கூப்பிடுறாங்க. எனக்கு வந்து நான் ஊருக்கு போய் அதனால இப்போ இந்த வாட்டி
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஊருக்கு போனேன். போயிட்டு வந்து உடனே லெட்ரு வீடியோ லெட்ரு நிறைய எட்டு வந்துட்டேன். எட்டு வந்து ஏன்னா எட்டு வந்து
ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போட்டிருக்கு.
நான் நீங்கள் அசிங்கமாக எழுதுவிய.
யார்கிட்ட சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. சரி, 1,00,000 பேர் இருக்கீங்க.
நான் தொண்டையை வான்னு திறந்து கத்துவேன், அது ஊர் ஃபுல்லாக கேட்கும்.